விஜய் அவர்களுடைய பிரச்சார வாகனம் உடனடியாக பறிமுதல் செய்யப்பட இருக்கிறது. கூடவே அந்த பிரச்சார வாகனத்தில் இருந்த சிசிடிவி கேமராக்களுடைய வீடியோ ஆதாரங்களை உடனடியாக புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கு வழங்கணும் அப்படிங்கிற உத்தரவையும் நீதிபதி அவர்கள் போட்டிருக்கிறாரு. இந்த சிசிடிவி ஆதாரங்கள் வெளிவரும்போது இது மிகப்பெரிய அதிர்ச்சியை, இன்னும் இந்த கேஸில் மிக மிக முக்கிய ஆதாரமாக இந்த காட்சிகள் அமையக்கூடும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இதில் உருவாகி இருக்கு. அது மட்டுமல்ல, தாவேக்காவினுடைய அடுத்த கட்ட தலைவர்களாக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் ஆகியோர் எந்நேரம் வேணாலும் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற ஒரு நிலை இப்போது உருவாகி இருக்கு. நீதிமன்றத்தில் இந்த கேஸ் வந்தபோது என்னென்ன விவாதங்கள் நடந்தது, நீதிபதி என்ன பேசினார் அப்படிங்கிறனுடைய அடிப்படையில் இந்த கட்சி எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கு, இந்த கட்சியினுடைய தேவை தமிழகத்தில் இருக்கா இல்லைன்னா எப்படிப்பட்ட விளைவுகளை சீரழிவுகளை இப்படிப்பட்ட கட்சிகள் உருவாக்கும் அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். கரூரில் இப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம், 41 உயிர்களை நாம் இழந்து வாடிக்கொண்டிருக்கிறோம். தமிழகமே மிகப்பெரிய துயரத்தில் இருக்கு. இந்த நேரத்தில் இது சம்பந்தமான கேஸு நீதிமன்றத்துக்கு வந்தது. இந்த நீதிமன்றம் குறிப்பாக நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் வந்து விஜயையும் அந்த கட்சியையும் மிக கடுமையான வார்த்தைகளால் வந்து பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம செய்திகள் எல்லாம் பார்த்துருப்போம். மிக மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் கேட்கறது இது என்ன மாதிரியான கட்சி அப்படின்னு சொல்லி கேட்கிறார். ஏன்னா தமிழகத்தில் இதுக்கு முன்னால் எப்படிப்பட்ட கட்சிகள் எல்லாம் இருந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். கொள்கைகள் வேறுபாடாக இருந்தாலும், அவர்களுடைய அரசியல் கணக்குகள் வேறுபாடாக இருந்தாலும், அவர்கள் இங்க என்னென்ன அடிப்படை விஷயங்களை பண்ணாங்க, இல்லைன்னா ஒரு பிரச்சாரம் நடக்கும்போது அந்த கட்சியினுடைய ஒரு கூட்டம் நடக்கும்போது எந்த மாதிரி எல்லாம் அவர்கள் வந்து தங்களை வந்து தயார்படுத்தி கொண்டாங்க, இல்லைன்னா ஒழுங்கு நடவடிக்கைகளில் ஏற்பட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கண்கூடா பார்த்துருப்போம். பலவுமே நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். மிகப்பெரிய கூட்டங்களை எல்லாம் கூட்டக்கூடிய திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, நாம் தமிழராக இருந்தாலும் சரி, இன்ன பிற கட்சிகளாக இருக்கக்கூடிய அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய விடுதலை சிறுத்தை கட்சிகளாக இருந்தாலும் சரி, எவ்வளவு மிகப்பெரிய அந்த கூட்டத்தையும் துல்லியமாக ரொம்ப நேர்த்தியாக வந்து அந்த கையாளக்கூடிய திறன் இருக்குல்ல, இந்த திறனை எல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இங்க இந்த தவெக என்று சொல்லக்கூடிய இந்த கட்சி இருக்குல்ல, இதனுடைய தொண்டர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா மிக மிக அழிச்சாட்டியத்தோடு மரங்களுக்கு மேலே தாவுறது, அது மாதிரி டிரான்ஸ்ஃபார்மருக்கு மேலே எல்லாம் தாவுறது, அந்த பைக்கை கொண்டு வந்து வீலிங் நடத்துறது, இப்படிப்பட்ட ஒரு விடலை பருவத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் என்னெல்லாம் தாண்டோனித்தனம் பண்ணுவாங்களோ அந்த வேலைகளை எல்லாம் செய்யக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் ஒரு கும்பல் மனப்பான்மை, ஒரு கும்பல் சேர்ந்துட்டா எப்படிப்பட்ட மோசமான விஷயங்களை எல்லாம் செய்வாங்களோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம். ஏன்னா ஒரு மக்கள் சக்தி, ஒரு தொண்டர் படை அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த தொண்டர்களை வந்து சரியாக வழிநடத்தி இருந்தால் அவர்கள் வந்து நற்காரியங்களுக்கு இல்லைன்னா நல்ல வேலைகளை வந்து செஞ்சிட்ருப்பாங்க. சமூகத்தில் வந்து யாருக்கும் இடைஞ்சல் கொடுக்காத அளவில் இந்த பொறுப்பை உணர்ந்து செய்யக்கூடிய வேலைகளை வந்து அவங்க வந்து பண்ணுவாங்க. இதுதான் நம்ம சாதாரணமாக பார்த்துட்டு இருக்கக்கூடியது. ஆனால் இந்த தாவேக்காவினுடைய கட்சி கூட்டத்தில் யாருமே எந்த பொறுப்பையும் வந்து செய்யலை. யாருமே தங்களுடைய தொண்டர்களை சரி செய்யக்கூடிய வேலையை, குறிப்பாக விஜய்க்கு பிறகு இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் இந்த தொண்டர்களை கட்டுப்படுத்தக்கூடியதை இல்லைன்னா ஒழுங்குபடுத்தக்கூடிய வேலையை யாருமே செய்யலை. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இளைஞர்கள் வந்து மரங்களில் ஏறுறாங்க, சொன்ன மாதிரி டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறுறாங்க, எங்கெங்கே இடம் இருக்கோ அங்கெல்லாம் ஏறுறாங்க. ஆனால் இதை வந்து இப்படி நடக்கிறது அழகில்லை, இதை வந்து குறைச்சிக்கணும், இதை வந்து தடுக்கணும் அப்படிங்கிற ஏற்பாடுகளை விஜயும் சரி விஜயினுடைய கட்சியில் இருக்கக்கூடிய எந்த நபர்களும் பண்ணலை அப்படிங்கிறதான் நம்ம அதை வந்து தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம். ஏன்னா விஜய் இதை ரசிக்கிறாரு அப்படிங்கிறது தான் நம்ம இதுலேருந்து புரிஞ்சுக்கக்கூடிய விஷயமாக இருக்குது. ஏற்கனவே வந்து நீதிபதி அவர்களே சொல்லியிருந்தார், விஜயினுடைய வாகனம் வரும்போது வாகனத்துக்கு கீழே வந்து ஒரு பைக் வந்து ஆக்சிடென்ட் ஆகுது. அது எதுவுமே நடக்காத மாதிரி அந்த வாகனம் முன்னோக்கி வருது. விஜய் அவர்கள் இருந்தால் விஜய் அவர்களுக்கு தெரியும், இல்லைன்னா அந்த வாகனம் ஓட்டிட்டு இருக்கக்கூடிய ஓட்டுநருக்கு தெரியும் இப்படி ஒரு விபத்து நடக்கிறது, பார்த்துட்டு தான் இருக்காங்க. இதையே கண்டு காணாம அந்த இளைஞர்களுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறது தெரியாமலே அதை பற்றி கவனிக்காமலே வந்து ஓட்டிட்டு இருக்கிறாங்க. இது என்ன மனநிலை அப்படிங்கிறது தெரியல. இந்த கூட்டமே மொத்தமாக இப்படிப்பட்ட மனநிலை தான் உருவாக்கப்படுது, வளர்த்தெடுக்கப்படுது அப்படிங்கிறது தான் நம்ம இதில் பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்குது. இந்த விஷயத்திலே நீதிபதி அவர்கள் வந்து ஏன் அந்த வாகனத்தை பறிமுதல் பண்ணலை அப்படிங்கிற விஷயத்தை வந்து கேட்கிறார். ஏன்னா இந்த வீடியோ காட்சிகள் பார்க்கும் போதெல்லாம் நமக்கு பதைபதைப்பாக இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் நீதிபதி அவர்கள் பதிவு பண்றாங்க. அதனால வந்து அந்த வாகனத்தை உடனடியாக பறிமுதல் செய்யக்கூடிய வேலைகள் வந்து நடக்கலாம். அது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது வந்து மிக மிக மோசமாக பூவராக தாவேக்காவினர் வந்து தொடர்ந்து வந்து பண்ணிட்டு இருக்காங்க. 3 மணிக்கு பெர்மிஷன் வாங்கினா அவங்க வாரது வந்து 5 மணி 6 மணிக்கு வாரது. தொடர்ந்து அவங்க நடத்தக்கூடிய எல்லா பிரச்சார பயணங்கள்லையும் இதை தான் பார்த்துட்டு இருக்கோம். அவர்களுடைய ஒரே ஒரு நோக்கம் என்னன்னு சொன்னால் பெரும் கூட்டத்தை, திரளான மக்களை வந்து காட்டணும் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய திட்டமாகவும் எண்ணமாகவும் இருக்குது. அதன் மூலமாக பெரிய ட்ரோன் கேமராக்களில் இந்த கூட்டத்தை காட்டி விஜய் அவர்களுக்கு எவ்வளோ மவுஸ் இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்லக்கூடியது தான் அவர்களுடைய திட்டமாகவும் எண்ணமாகவும் இருக்குது. ஏன்னா கரூரில் அவர்கள் வந்து மக்களை சந்திக்க வாரான்னு சொன்னது 12 மணி. ஆனால் உண்மையிலே அவர் வந்தது 7 மணிக்கு மேலே தான் வந்து கரூரில் வந்து வராரு. அவர்களுடைய அதிகாரப்பூர்வமான இணையதளம், அவர்களுடைய கட்சி செய்திகள் எல்லாம் போட்டிருக்கிறது 12 மணி. ஆனால் காவல்துறையிட்ட எழுதி கொடுத்துருக்கிறது 3 மணிலேருந்து 10 மணிக்குள்ளால வருவாங்க அப்படிங்கிறது தான் எழுதி கொடுக்குறது. அப்போது இப்படி ஒரு குறிப்பிட்ட கால அளவு, கால கட்டுப்பாடு, இந்த விஷயங்கள் எல்லாம் இல்லாமல் மக்கள் தானே என்ன எவ்வளோ நேரம் வேணாலும் காத்து கிடப்பாங்க, நம்ம வந்து வந்துட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை தான் அவர் முக்கிய குறிக்கோளாக வச்சிருக்கிறாரு. இல்லைன்னா இதை கூட அவருக்கு சொல்லி கொடுக்காத அடுத்த கட்ட தலைவர்கள் இருந்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் விஜய் அவர்களை ஒரு பொம்மை போல, பிரசித்தி பெற்ற ஒரு உருவம் போல அவரை கொண்டு வந்து காட்டி திருப்பி அவரை கொண்டு போய் வீட்டில் விடக்கூடிய வேலையை தான் இவங்க எல்லாம் செஞ்சிட்ருக்காங்களோ அப்படிங்கிறது நமக்கு என்ன தோணுது. இடையில வந்து யாராவது ஒருத்தர் வந்து சினிமா டயலாக் மாதிரி எழுதி கொடுப்பாரு, அதை ஒரு 2 நிமிஷம் பேசுவார். இப்படி ஒரு சினிமா கலாச்சாரத்தில் அவரை எப்படி தூக்கி கொண்டாடிட்டு இருக்கிறாங்களோ அந்த பெருமையையும் அந்த ஒரு ரசிக மனப்பான்மையும் இதிலே தொடர்ந்து கொண்டு வந்து அதை தக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் இவங்க எல்லாரும் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் எனக்கு என்ன தோணுது. இல்லைன்னா நீதிபதி அவர்கள் கேட்டது போல இப்படி ஒரு டிசாஸ்டர் வந்து நடந்தது. ஏற்கனவே அவர் சொல்றாரு, இது வந்து மேன்மேட் டிசாஸ்டர், இது இயல்பாக நடந்ததில்லை, மனிதர்களால் உருவாக்கப்பட்ட பெரும் அழிவு அப்படிங்கிறத வந்து அவர் குறிப்பிட்டு சொல்றார். அப்போ இப்படிப்பட்ட ஒரு அழிவு நிகழ்ந்த பிறகு இதை வந்து இந்த மக்களோடு, பாதிக்கப்பட்ட மக்களோடு விஜய் அவர்களோ விஜயினுடைய அந்த கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களோ நின்று பார்த்துருக்கணும். அந்த எந்த வேலையையும் செய்யலை. அப்போ உங்களை நம்பி வந்த தொண்டர்கள், உங்களை பின்தொடர்ந்து வாரவங்களுக்கு நீங்கள் என்ன மரியாதை செலுத்துறீங்க, அவர்களுடைய பாதுகாப்பில் என்ன ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை நமக்கு இதில் எழுப்ப வேண்டியது இருக்கு. நீதிபதி அவர்களும் அதைத்தான் கேட்கிறார். இன்னொரு விஷயம், நீங்கள் 3 மணிக்கு வருவான்னு சொல்லிட்டு, இல்லைன்னா 12 மணிக்கு வருவான்னு சொல்லிட்டு 7 மணிக்கு மேலே வருவீங்க. கிட்டத்தட்ட 7 மணி நேரம் தாமதமாக வாரீங்க. இவ்வளவு காலமும் காத்து நிற்கக்கூடிய வெயிலில் உண்ணாம குடிக்காம நிற்கக்கூடிய அந்த மனிதர்களுக்கு, மக்களுக்கு அந்த தண்ணீர் கொடுக்கக்கூடிய வேலையை கூட நீங்கள் பண்ணலை.
இந்த 41 நபர்கள் இறந்து போனாங்கல்ல, குழந்தைகள் உட்பட, இந்த நபர்களுடைய போஸ்ட்மார்ட்டம்ல மிக மிக தெளிவாக இருக்கு, இந்த இறப்புகளுக்கு மிக முக்கிய காரணம் காற்று சுவாசிக்க கிடைக்காதது ஒரு காரணம், அது மாதிரி நீர்ச்சத்து தண்ணி இல்லாதது மிக மிக முக்கிய காரணம். அப்போ விஜய் அவர்கள் நினைச்சிருந்தா இந்த டிசாஸ்டர், இந்த பேரழிவு நிகழாம காத்திருக்கலாம். ஆனா யாரு செத்தாலும் பிரச்சனை இல்லை, எனக்கு பெரும் கூட்டம் வரணும் அப்படிங்கிற ஒன்றை மட்டும் கருத்தாக கொண்டு, அதை மட்டுமே ஏமாக கொண்டு, அவர் மட்டும் இல்லை அவருடைய கூட்டத்தோடு இருக்கக்கூடிய எல்லா நபர்களுமே இதை ஒன்றை மட்டுமே அஜெண்டாவாக வச்சு தான் இந்த வேலைகளை வந்து பண்றாங்க அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. இன்னும் சொல்லப்போனால் அவர் அந்த மேடையில் பேச தொடங்கும் போதே ஒருத்தர் வந்து சொல்றார் அவர்கிட்ட, இப்படி சூழல் இருக்கு அப்படிங்கிறத சொல்றாரு. ஆனால் அதை எதுவுமே கண்டுகொள்ளாம அவர் அந்த பக்கம் திரும்பி நின்று மறுபடியும் பேச ஆரம்பிக்கிறாரு. இங்கேருந்து கவனத்தை திசை திருப்புறதுக்காக செருப்பு வீசுறாங்க. அப்போ இப்படி எல்லாம் பண்ண பிறகும் நிச்சயமாக ஒரு கேமராவில் நம்ம பார்க்கும்போது என்ன நடக்கு அப்படிங்கிறது தெரியுது. பெரிய பேருந்துல மேலே நின்று பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த விஜய் அவர்களுக்கு நிச்சயமாக இங்கே என்ன நடக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும், தெரியாம எல்லாம் இருக்காது. இன்னொன்று, அந்த சிசிடிவி காட்சிகள்லாம் உள்ள இருந்து ஒரு டெக்னீஷியன் நிச்சயமாக அதெல்லாம் பார்த்துருப்பார். அப்போ இதெல்லாம் பார்த்த பிறகும், மக்கள் செத்து விழுறதை கண்ட பிறகும் இதையெல்லாம் கவனம் செலுத்தாம தங்களுடைய அந்த வசனம் பேசுறதுலே குறியாக இருக்காங்கன்னு சொன்னா இது என்ன மனநிலை அப்படிங்கிறது தான் நம்மளால வந்து புரிஞ்சு கொள்ள முடியலை. இதில் தான் நம்ம வந்து முரண்படுறோம். மற்ற கட்சிகளுக்கும் இவர்களுக்கும் இப்படி ஒரு கட்சி நமக்கு தேவையா அப்படிங்கிற கேள்வி இதுல இருந்து எழுது. ஏன்னா எந்த கொள்கையும் இல்லாமல், கொள்கை பிடிமானமும் இல்லாமல், எந்த கருத்தியல் ரீதியாகவும் மக்களை பலப்படுத்தாம, தொண்டர்களை பலப்படுத்தாம இப்படி ஒரு கட்சி உருவாகுதுன்னு சொன்னால் அது பேராபத்து. இன்னும் சொல்லப்போனால் இங்கே RSS அமைப்பு இருக்குல்ல, இந்த RSS அமைப்பு எவ்வளவு விஷமானது அப்படிங்கிறது தெரியும். அதை விட மிக மிக கொடிய விஷம் இந்த தவெக கட்சி அப்படிங்கிறது தான் நமக்கு இதில் சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இவ்வளவு நடந்த பிறகும் stand with Vijay, stand with Thalapathy அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அது எந்த மாதிரியான மனநிலை அப்படிங்கிறது தெரியல. இவ்வளோ பிரச்சனைகள் நடந்த பிறகும் இவங்க எல்லாம் ஓடி ஒளிஞ்சாங்க அப்படிங்கிறத நீதிபதி அவர்கள் கேள்வியாக முன்வைக்கிறாங்க. ஏன் விஜய் பேரில் வந்து கேஸ் ஃபைல் பண்ணலை, எஃப்ஐஆரில் ஏன் அவருடைய பேரை சேர்க்கலை அப்படிங்கிறத கேட்குறாங்க. நம்ம இதில் கேட்கக்கூடியது என்னென்னா, இவ்வளவு மிகப்பெரிய துன்பியல் விஷயம் நடந்த பிறகு இந்த பிரச்சனையில் எந்த வருத்தமே இல்லாமல் விஜய் அவர்களும் சரி, விஜயினுடைய அடுத்த கட்ட தலைவர்களும் சரி, அது மாதிரி சாதாரண தொண்டர்களாக இருக்கிறவங்களும் சரி, இதற்கான எந்த வருத்தத்தையும் வந்து தெரிவிக்கலை. மாறாக என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், பார்த்தீங்களா எங்களுடைய தளபதி வந்தால் எவ்வளோ கூட்டம் வரும்னு சொல்லி, அதனால தான் நாங்கள் சொல்கிறோம் நீங்கள் வந்து போலீஸ்காரங்க வந்து பாதுகாப்பாக நீங்கள் வழி நடத்தணும் அப்படிங்கிறத சொல்கிறோம். இது மிக மிக வேடிக்கையாக இருக்குது. அதாவது ஒரு கட்சி ஒரு கூட்டம் நடத்துது, பிரச்சாரம் நடத்துதுன்னு சொன்னால் முதல் கடமை மக்களை பாதுகாக்கக்கூடியது, தொண்டர்களை பாதுகாக்கக்கூடிய கடமை வந்து அந்த கட்சியினருடையது. அதுக்கு பிறகு தான் நீங்கள் காவல்துறையினர் பாதுகாப்பு கொடுக்கறது, மற்றவங்களுடைய பொறுப்பெல்லாம் அதுக்கு பிறகு தான் வருது. ஆனால் நாங்கள் எதுவுமே பண்ண மாட்டோம், எல்லாமே நீங்கள் பண்ணணும், செத்தாலும் அது பற்றி கவலை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய மனப்பான்மை, அப்படி ஒரு கட்சி உருவாகிறது. எந்த கருத்தியலும் இல்லாமல் தான்றோன்றித்தனமாக மிக கொடூரமான விஷமாக இது முளைத்து வாரது வந்து ரொம்ப ரொம்ப மோசமானது. அது தமிழகத்திற்கு மட்டுமல்ல, இந்தியாவிற்கே மிகவும் கேடு விளைவிக்கக்கூடியது. அதைத்தான் நம்ம வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய அந்த ட்வீட்டில் வந்து பார்த்தோம். என்ன சொல்கிறாரு? இலங்கை மாதிரி, பங்களாதேஷ் மாதிரி, நேபாளம் மாதிரி ஜென்சி போராட்டம் வந்து இங்கே வரணும், அதை உடனடியாக லட்சக்கணக்கான பேர் வந்து ஃபார்வர்ட் பண்ணுறாங்க. இன்னும் சொல்ல போனால் விஜய் அவர்கள் தலைமையேற்று வந்து இங்கே பெரும் புரட்சி பண்ணுற மாதிரி ஏஐ வீடியோவை எல்லாம் உருவாக்கி பரப்பிட்டு இருந்தாங்க. அப்போது யார் செத்தாலும் பிரச்சனை இல்லை, விஜய் அவர்கள் என்ன சொல்வாரோ, விஜயின் சார்பாக என்ன வருமோ அதை வந்து இங்கே பரப்பணும், அவங்க கட்டளை இடுறதை நம்ம பண்ணணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கம் மட்டும்தான் விஜயை பின்தொடர்பவர்களுக்கு, இல்லைன்னா விஜயினுடைய தொண்டர்களாக இருக்கிறவர்களுக்கு இருக்குது. இதிலிருந்து நமக்கு வந்து இது எவ்வளவு கேடுகட்ட ஒரு கூட்டம் அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. எனவே இந்த கூட்டம் அடியோடு அழித்தொழிக்கப்பட வேண்டிய கூட்டம். இப்படி ஒரு கட்சி வளரக்கூடாது. இது மிகப்பெரிய கேடு, மனித சமூகத்துக்கே மிகப்பெரிய கெடுதலாக நாளைக்கு இது வரக்கூடும். இன்னைக்கு 41 நபர்களை வந்து நம்ம இழந்து வாடிட்டு இருக்கோம். இது இன்னும் இன்னும் மிக மிக கொடுமையான ஒரு பேரிடராக, தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு ஒரு பெரிய சிக்கலாக தமிழகத்துக்கும் இந்தியாவுக்கும் மாறக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நம்ம இதை வந்து பேசிகிட்டு இருக்கோம். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மிக மிக முக்கியம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.